மாநில அரசு பல்கலைக்கழகத்தில் தமிழ்நாட்டில் துணைவேந்தர்களை தமிழ்நாடு அரசே நியமனம் பண்ணி கொள்றது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சட்ட திருத்தத்தை தமிழக அரசு நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. அப்போ அது உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அதை நடைமுறை கொண்டு வந்தாங்க. இப்போ அந்த சட்ட திருத்தத்திற்கு எதிராக ஒரு பொதுநல வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கில் சென்ற வாரம் போன வாரம் வந்த தீர்ப்பு, அந்த சட்ட திருத்தத்தை வந்து தடை செய்து வந்த தீர்ப்பு, இது கடும் விமர்சனத்துக்கு உள்ளானது. நீதிமன்றம் ஒருதலைபட்சமாக செயல்பட்டிருக்கிறது, ஆளுநருக்கு ஆதரவாக பிஜேபிக்கு ஆதரவாக நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனம் இந்த திராவிட அரசியல் தரப்புலேருந்து வந்துகிட்டு இருக்கு, தமிழக அரசு தரப்புலேருந்து வந்துகிட்டு இருக்கு. இங்கே உள்ள ஊடகங்களும் அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பல்கலைக்கழக மானியக்குழு துணைவேந்தர் நியமனம் தொடர்பாக சில விதிமுறைகளை கொடுத்துருக்காங்க. அந்த விதிமுறைகள் மீறப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்தின் அடிப்படையில் தான் இந்த தீர்ப்பை மாண்பு உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. அப்போ இந்த விதிமீறல், இந்த சட்ட திருத்தத்தில் ஒரு விதிமீறல் நடந்திருக்கு. அந்த விதிமீறல் அடிப்படையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இதுல ஒரே ஒரு விஷயம் தான் வந்து நம்ம நியாயமாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஐயா ஹரிபரந்தாமன் அவர்கள் முன்னாள் நீதிபதி, அவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். இப்போ விடுமுறை கால நீதிமன்றம் அவசரமாக இந்த வழக்கை எடுத்து விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்குள்ளதான் ஒரு சின்ன கிரக்ஸ் இருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்லியிருந்தார். இது நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த தடை அப்படிங்கிறது சட்ட விதிகளுக்கு உட்பட்டு வழங்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் பொதுவான ஒரு பார்வை. இப்போ இந்த தமிழக அரசு கொண்டு வந்த சட்ட திருத்தம், துணை துணைவேந்தர்களை நாங்களே நியமிச்சுக்குவோம் அப்படின்னு சொன்ன சட்ட திருத்தம், அதற்கு வந்திருக்கக்கூடிய தடை, இதுக்கெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பல்கலைக்கழகங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு இது நமக்கு தெரியும். ஏன்னா சமீபத்திய செய்திகளில் பல்கலைக்கழகத்தில் சம்பளங்கள் வழங்கப்படுற வழி இல்லை, அதுக்கு நிதி இல்லை, நிறைய பொருளாதார நெருக்கடிகளில் பல்கலைக்கழகங்கள் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சிக்கல்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. நெல்லை மனோன்மணி சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் போன ஜனவரி மாதம் ஒரு பத்திரிகையில பேட்டி அளிக்கும் போது அவர் சொல்லியிருந்த விஷயம், எங்களால் சம்பளம் கொடுக்க கூட முடியலை பணியாளர்களுக்கு, ஆசிரியர் பணியாளர்களுக்கும் சரி ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுக்கும் சரி சம்பளம் கொடுக்க முடியாத சூழலில் பல்கலைக்கழகம் கடுமையான நிதி நெருக்கடியில் இருக்கு. லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டிங் தணிக்கை குழுவோட அந்த தடையை காரணமாக வச்சு, அதில் கூடிய சிக்கல்களை காரணமாக வச்சு எங்களுக்கு நிதியை நிப்பாட்டுறீங்க, இதனால பல்கலைக்கழகத்தை எங்களால் நடத்த முடியலை அப்படிங்கிற ஒரு பேட்டியை வந்து வெளிப்படையாகவே பத்திரிகையில கொடுத்திருந்தார். இந்த நிலை ஏன் ஏற்படுது? இன்னைக்கு வந்து அரசு கல்லூரிகளோ அரசு அல்லாத கல்லூரிகளோ தன்னாட்சி கல்லூரிகளோ எந்த நெருக்கடி இல்லாமல் இயங்கிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பல்கலைக்கழகம், ஒரு அட்டானமஸ் பாடி, தன்னாட்சி அமைப்பு ஏன் இப்படி ஒரு நிதி நெருக்கடியை சந்திச்சிச்சு அப்படிங்கிற கேள்வி வந்து யாருக்குள்ளேயுமே வரல. அது சம்பந்தமான விவாதங்களோ இது குறித்த விஷயங்களோ வந்து ஊடகங்கள்லையும் பெருசாக விவாதிக்கப்படலை. இதை யாருமே ஃபோக்கஸே பண்ணலை. ஆனால் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம், ஏன்னா உயர்கல்வித்துறையில இன்னைக்கு பல்கலைக்கழகங்கள் முக்கியமான ஒரு ரோல்ல இருக்கு. பல்கலைக்கழகங்களுக்கு கீழே தான் எல்லா கல்லூரிகளையுமே இயங்கிக்கிட்டு இருக்கு. அரசு கல்லூரிகளும் சரி, கலை அறிவியல் கல்லூரி, தனியார் கல்லூரியும் சரி, எல்லாமே எங்கே இயங்கிட்டு இருக்குன்னா பல்கலைக்கழகங்களுக்கு கீழே தான் இயங்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுக்கு கீழே தான் எல்லா உறுப்பு கல்லூரிகளுமே இயங்கிட்டு இருக்கு. அந்தந்த மாவட்ட வாரியாக, ஜோன் வாரியாக இயங்கிட்டு இருக்கு. அப்போ இந்த பல்கலைக்கழகங்களை பெருசாக யாரும் பார்க்கறது இல்லை. அந்த ஒரு வேர்ஷனை தான் நம்ம இந்த காணொலியில் கொஞ்சம் பார்க்க போகிறோம். இந்த இப்போ சண்டை ஓடிட்டு இருக்குல்ல, இது ஒரு அரசியல். இன்னைக்கு வந்து ஆளுநர் துணைவேந்தர்களை நியமனம் செய்தது, ஆளுநர்கிட்ட துணைவேந்தர்களை நியமனம் நியமனம் செய்யும் அந்த அதிகாரத்தை தமிழக அரசு எடுத்துக்கிறது. இந்த சண்டை இருக்குல்ல, இந்த சண்டைக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நியமனம் பண்ண துணைவேந்தர்கள் நியமனத்தில் நிறைய முறைகேடுகள் நடந்துச்சு, அதில் கரப்ஷன் இருக்கு, அதனால வந்து உயர்கல்வி நிலையங்களுடைய தரம் குறையுது, அங்கே உள்ள கல்வி சூழல் வந்து சீர்கேடு அடைகிறது, அதனால நாங்கள் நேரடியாக வந்து ஆளுநர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி துணைவேந்தர்களை நியமிக்கிறார், கரப்ஷன் ஃப்ரீயாக நாங்கள் கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிற ஒரு வாதத்தை அவர் முன்வைக்கிறார். இது உண்மையா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி ஐந்துக்கு பின்பாக தமிழ்நாட்டில் எல்லா பல்கலைக்கழகமும் நடந்த துணைவேந்தர் நியமனங்கள் அது உள்ள ஒரு அரசியல் இருக்கு, ஆளும் கட்சி சார்பான ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் அதில் இருக்கு, அவங்க தான் உள்ள வர்றாங்க. என்னதான் தமிழ்நாடு கவர்மெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணாலும் அந்த மூன்று பேர் பட்டியல் கடைசி ஆளுநருக்கு பரிந்துரை பண்ணுவாங்கல்ல, அந்த மூன்று பேர் பட்டியல் அப்படிங்கிறது ஆளும் அரசு சார்பானதாக தான் இருக்கும், அவர்களுக்கு சார்பானதாக தான் இருக்கும். இது ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களிலும் ஜாதி அடிப்படையிலும் பொருளாதார அடிப்படையிலும் பார்த்து தான் அந்த பணி நியமனங்கள் வந்து ஓட் பேங்க் பாலிடிக்ஸை பேஸ் பண்ணி தான் அந்த பணி நியமனங்கள் உருவாக்கப்பட்டுச்சு. நான் ஒரு நெல்லை பல்கலைக்கழகத்தில் பத்து வருஷங்களாக உள்ள மாணவனாக இருந்த ஒரு அனுபவம் எனக்கு இருக்குது. அந்த அனுபவங்களை தான் நான் இங்கே வந்து இப்போ சொல்ல போகிறேன். இந்த இந்த விஷயங்கள் தான் எல்லா பல்கலைக்கழகத்திலுமே நடந்துட்டு இருக்கு. இப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, துணைவேந்தர்கள் துணைவேந்தர் பதவி வாங்குறதுக்கு பல கோடி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இப்போ உள்ள வர்றாங்க, வந்தவுடனே அவங்க பணி நியமனம், கட்டுமானம், பில்டிங் கட்டுமானம் அந்த மாதிரி விஷயத்துல வந்து அவங்க போட்ட பணத்தை, இன்வெஸ்ட் பண்ண பணத்தை முதலீடு செய்த ஐயா பல கருப்பையா அவர்கள் வந்து பணம் கொடுத்து வாங்குறது சம்பந்தமா ஒரு மோசமான விமர்சனத்தை கூட இடையில வச்சிருந்தார். பேரம் பெரும் பேரம் ஊழல்லாம் நடந்துகிட்டு இருக்காதுல அப்படின்னு. இப்போ இங்க வந்து பணம் கொடுத்து வர்றாங்க, அந்த பணத்தை எடுக்கிறாங்க. பணி நியமனங்கள், அந்த ஆசிரியர், உதவி பேராசிரியர்கள், பேராசிரியர்கள் பணி நியமனங்கள் அவங்க பணம் பார்க்குறாங்க. கட்டுமான உள்ள கட்டுமானங்கள் நிறைய நடக்குது. கடந்த பத்து ஆண்டுகளுக்குள்ள எல்லா பல்கலைக்கழகங்களும் நிறைய புது புது பில்டிங்லாம் கட்டி போட்டிருப்பாங்க. நிறைய பயன்பாட்டிலே இல்லாமல் நிறைய பில்டிங் கிடக்கும். இப்போ இந்த கட்டுமானங்கள்ல அவங்க வந்து அந்த போட்ட பணத்தெல்லாம் எடுத்துடுறாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கரப்ஷன் ஆகி ஒரு சிக்கலில் வந்து இன்னைக்கு வந்து எல்லா பல்கலைக்கழகங்களும் நிற்குது. இப்போ இதுதான் வந்து ஒரு ஹாட் இஷ்யூவாக போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் இதற்கு முன்னால் பணியாற்றி ஓய்வு பெற்ற துணைவேந்தருக்கே வந்து பென்ஷன் கொடுக்க முடியாத சூழல்ல அந்த பல்கலைக்கழகம் மாட்டிக்கிட்டு இருக்கு. இதே நிலை தான் எல்லா பக்கமும். இன்னைக்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் பதம் பல மாதங்களாக அங்கே உள்ள பேராசிரியர்களுக்கும் ஆசிரியர் இல்லாத பணியாளர்களுக்கும் சம்பளம் வழங்கப்படலை. தொடர்ந்து அங்கே உள்ள பதிவாளர் மூன்று மாதங்களுக்கு ஒரு தடவை, நான்கு மாதங்களுக்கு ஒரு தடவை ஒரு கடிதம் வைக்கிறாரு, எங்களுக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுது, இந்த அடுத்த மூன்று மாதங்களை நாங்கள் கடந்து வர்றது எங்களுக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுது, அதை கொடுங்க அப்படின்னு. தமிழக அரசும் ஒரு அரசாணை மாதிரி போட்டு நாங்கள் இவ்வளோ ரிலீஸ் பண்ணுறோம், இந்தந்த விஷயங்கள்லாம் நீங்கள் சரி பண்ணுங்க, இவ்வளோ முறைகேடுகள் நடந்திருக்கு, இதெல்லாம் சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு ஜியோ போடுறாங்க. இது வரைக்கும் ரெண்டு ஜியோ போட்டாங்க. போட்டு பணம் கொடுத்துமே அங்கே அந்த விதிமீறல்கள் விதிமீறல்கள் கண்டறியப்பட்டாலும் இன்னும் நடவடிக்கை எடுக்கப்படல. இந்த விதிமீறல்கள் எல்லா பல்கலைக்கழகங்களையும் இருக்குது. இன்னைக்கு ம நெல்லை பல்கலைக்கழகத்திலும் அதே நிலை தான். துணைவேந்தர் பேட்டி கொடுக்குறாரு, அந்த நிதி தணிக்கையை காரணம் காமிச்சு எங்களுக்கு நீங்கள் ஃபண்டை நிப்பாட்டுறீங்க அப்படின்னு. நிதி அந்த லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டிங்கில் அப்ஜெக்ஷன் ஏன் வருது அப்படின்னா, பணி நியமனங்களிலும் பணி உயர்வுகளிலும் முறையான விதிமுறைகள் பின்பற்றப்படலை அப்படிங்கிற ஒரு காரணத்தை காமிச்சா என்ன பண்றாங்க, அவங்க ஒரு அப்ஜெக்ஷனை முன்னால் வைக்கிறாங்க. லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டிங்ல ஒரு அப்ஜெக்ஷனை முன்னால் வச்சு ஏற்கனவே வழங்கப்பட்ட பணம் சரியான முறையில் விதிகளுக்கு உட்பட்டு செலவு பண்ணப்படலை, அதனால நாங்கள் வந்து இனி பணம் கொடுக்குறதா இருந்தால் பணம் ஏற்கனவே கொடுத்த பணத்துக்கான அந்த யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட்ஸு ப்ராப்பரான கணக்கெல்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறதான் லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டிங்கில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். எங்கெங்கெல்லாம் விதிமீறல் நடந்திருக்கோ பணி நியமனங்கள்லையும் பதவி உயர்வுகள்லையும் எங்கெங்கெல்லாம் விதிமீறல் நடந்திருக்கோ அதை எல்லாத்தையும் வந்து சரி பண்ணுங்க, தவறாக வழங்கப்பட்ட பணத்தை ரெக்கவரி பண்ணுங்க, முறைகேடான பணி நியமனங்களை ஃபுல்லாக ரெகுலர் சரி பண்ணுங்க, அதை வீட்டுக்கு அனுப்ப வேண்டியவங்களை வீட்டுக்கு அனுப்புங்க, இந்த மாதிரிலாம் அவங்க சொல்கிறாங்க. இதை பண்ணுறதுக்கு பல்கலைக்கழகங்கள் தயாரில்லை. இந்த முறைகேடுகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து ஒரு பெரிய காணொலியாக ஒவ்வொரு செக்ஷன் வைஸாக நம்ம பார்க்கணும். அதை நான் அடுத்து தனியாக ஒரு காணொலி போடுறேன். இப்போ இந்த முறைகேடுகள் எல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகி பூதாகரமான ஒரு பிரச்சனையாகி கடந்த மூன்று வருடங்களாக எல்லா பல்கலைக்கழகங்களும் இந்த உடஞ்ச கப்பல் கடலுக்குள்ள மூங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கு அதில் பாதாளத்தை நோக்கி. இன்னைக்கு உண்மையிலே இன்செக்யூர் கண்டிஷன்ல என்ன எந்த அரசு துறை இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள அப்படின்னா பல்கலைக்கழகங்கள் தான் இருக்கு. இது எல்லா பல்கலைக்கழகங்களையும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாலேயே அது அளவுக்கு அதிகமான ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஒன்று ரெண்டு மாணவர்கள் கூட ஐந்தாறு ஆசிரியர்கள் நியமி நியமிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி அது ஒரு பெரிய பிரச்சனையாகி அந்த ஆசிரியர்களை எல்லாம் பிற பல்கலைக்கழகங்கள் எங்கேயுமே பணி நியமனம் பண்ணாதீங்க, நாங்கள் இங்கே உள்ளவங்களும் அங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணி போட போகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் தமிழக அரசு சொல்லி அதை அந்தந்த பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர்களும் ஆட்சி மன்ற குழுவும் எதிர்ப்பு தெரிவித்து அப்படி போடக்கூடாது. ஏன்னா இப்போ ஒருவேளை அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலிருந்து அந்த எக்ஸஸாக உள்ள ஆசிரியர்களை பேராசிரியர்களை மற்ற மாநில பல்கலைக்கழகங்களுக்கு மாற்றுறாங்க அப்படின்னா அதில் இவங்க காசு பார்க்க முடியாது. இவங்க புதுசாக நாற்பது அப்பாயின்மெண்ட் ஐம்பது அப்பாயின்மெண்ட் போட்டாங்கன்னா தான் அதில் பணம் பார்க்க முடியும். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறையே ஒரு பணி நியமனத்துக்கு நாற்பது லட்சத்துலேருந்து அறுபது லட்சம் வரைக்கும் உதவி பேராசிரியர்கள் வாங்கப்பட்டது நெல்லை பல்கலைக்கழகத்தில். அதில் விஜிலன்ஸில் ஒரு எஃப்ஐஆர் கூட இப்போ பெண்டிங்கில் இருக்குது. அப்போ உள்ள துணைவேந்தர் பாஸ்கர் அவர்கள் அந்த பணி நியமனத்தை பண்ணார். அவர் மேலே ஒரு எஃப்ஐஆர் இருக்குது, பல கோடி அதில் லஞ்சம் பெறப்பட்டிருக்கிறது அப்படின்னு. இப்போ எல்லா பல்கலைக்கழகங்களும் இது நடக்கு. இப்போ சிதம்பரம் பல்கலைக்கழகத்திலேருந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலேருந்து மாற்றி ஆட்களங்க போட்டாங்கன்னா அதில் பணம் கிடைக்காது. அப்போ எல்லா துணைவேந்தர்களுமே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. நாங்கள் அந்த மாதிரி வரக்கூடிய ஆசிரியர் பணியாளர்களை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பல்கலைக்கழகங்களில் பணி நியமனம் நடந்துச்சு தனி அட்டானமஸாக அவங்க ஃபினான்ஸ் கமிட்டியில் அப்ரூவ் வாங்கி கால்ஃபா பண்ணி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி எடுத்திருக்காங்க. அதுலேயும் நிறைய விதிமீறல்கள், இடஒதுக்கீட்டு விதிமீறல்கள்லேருந்து எல்லாமே அதில் இருக்குது. இது எல்லா பணி நியமனங்களுமே நீதிமன்றத்தில் வழக்காக இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி பத்து பதிமூணுக்கு அப்புறம் நடந்த எல்லா பணி நியமனங்களுமே வழக்கா நீதிமன்றத்தில் இருக்குது. அதில் நிறைய முறைகேடுகள் முறைகேடுகள் விதிமுறை மீறல்கள் இதெல்லாம் நடந்திருக்கு. அப்போ இந்த கரப்ஷனுக்கெல்லாம் நாங்கள் முடிவு கட்ட போகிறோம் அப்படின்னா இப்போ கவர்னர் நேரடியாக பல்கலைக்கழகங்களோட வேந்தர் அவர் தான் தமிழ்நாட்டில். அவர் நேரடியாக என்ன பண்ணார்னா தமிழக அரசு கொடுத்த பட்டியலையும் தாண்டி அந்த மூன்று பேர் பரிந்துரை பட்டியல் கொடுப்பாங்கல்ல, அந்த பட்டியலையும் தாண்டி இவர் வந்து சில நபர்களை துணைவேந்தர்களாக அறிவிக்கிறார். ஒரு மூன்று நான்கு பல்கலைக்கழகங்களில் அவரோட இன்ஃப்ளூயன்ஸில் உள்ள துணைவேந்தர்கள் இருக்கிறாங்க. இப்போ அங்கெல்லாம் என்ன டாக் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா இவங்க எல்லாமே வந்து கவர்னரோட லாபியில் அவரோட செல்வாக்கில் உள்ளே வந்தவங்க, அவரோட பரிந்துரையில் வந்தவங்க நேரடியாக. அதனால தமிழக அரசு அவருக்கு இந்த இப்போ உள்ள இந்த குறிப்பிட்ட துணைவேந்தர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்குது. அதனால தான் பணமும் கொடுக்க மாட்டேங்குது மாநில அரசு. அப்போ அவங்களுக்கும் அரசாங்கம் கவர்மெண்ட்டுக்கும் ஒரு நல்ல ரேப்போ இல்லை. இப்போ சமீபத்தில் கொடைக்கானலில் ஆளுநர் ஏற்பாடு செய்த அந்த துணைவேந்தர்கள் மாநாடு ஒரு பரபரப்பான விஷயமாச்சு. அது யாருமே வரல அப்படின்னு சொல்லி அவர் வருத்தம் தெரிவிச்சிருந்தார். துணைவேந்தர்கள் யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லி தமிழக அரசு நெருக்கடி கொடுத்துச்சு. இந்த விஷயம் தான் இந்த அரசியல். இது வந்து மத்திய பாஜக அரசுக்கும் மாநில அரசுக்குமான ஒரு சண்டை, சுயாட்சியை நிர்ணயம் நாங்கள் தக்க வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி மாநில அரசு சொல்றதும், மத்திய அரசு வந்து தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த பல்கலைக்கழகங்கள் ஃபுல்லாக எடுக்கிறதுங்கிற மாதிரியான ஒரு பிம்பமாக வெளியே காட்டப்பட்டாலும் உள்ளுக்க நிறைய அரசியல் இருக்கு. இப்போ இந்த ரெண்டு பேருக்கு இடையில உள்ள சண்டையில பல்கலைக்கழகங்கள் ஏற்கனவே வந்து ஐசியூல, எல்லா பல்கலைக்கழகங்களும் ஐசியூல தான் இப்போ அட்மிட் அட்மிட் ஆன கண்டிஷன்ல இருக்கு. இதை காப்பாற்ற போறாங்களா காலி பண்ண போறாங்களாங்கிறது தெரியல. இப்போ ஒரே விஷயம் தான், இது வரைக்கும் நடந்த முறைகேடுகளெல்லாம் அப்படியே ஊற்றி மூடிட்டு மறுபடியும் வந்து பணம் கொடுக்க ஆரம்பிச்சால் என்ன ஆகும் அப்படின்னா, இது தப்பு பண்ண தப்புக்கெல்லாம் எந்த தண்டனையும் யாருக்கும் கிடைக்காது. அடுத்து வரவங்களும் தைரியமாக அந்த தண்டனையை பண்ண அந்த தவறுகளை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எல்லா பல்கலைக்கழகங்களையும் ஆட்சி மன்ற குழுக்கள் ரொம்ப சர்வசாதாரணமாக விதிமீறல்களை பண்ணி வச்சிருக்காங்க. நெல்லை பல்கலைக்கழகத்துல இப்போ ஒரு பதிவாளர் இருக்காரு, சாக்ரடீஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு. இவர் வந்ததுக்கு அப்புறமே கிட்டத்தட்ட பத்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்குகள் போன வருஷத்துல இந்த வருஷம் வரைக்கும் உயர் நீதிமன்றத்தில் பதிவாயிருக்கு. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அப்படின்னா நீதிமன்றத்தோட உத்தரவுகளை அவர் மதிக்கிறது இல்லை அப்படிங்கிறதா விஷயம். பென்ஷன்ல ஆரம்பிச்சு அப்பாயின்மெண்ட்ல ஆரம்பிச்சு ஏகப்பட்ட விஷயங்கள்ல நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தும் அந்த உத்தரவை பதிவாளர் ஏற்க தயாராக இல்லை அப்படிங்கிறதான் விஷயம். அப்போ நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போய் அந்த வழக்குகளில் உயர்நீதிமன்றம் பலமுறை கண்டனம் தெரிவித்தும் பல்கலைக்கழகங்களை பற்றி எதுவுமே சட்டை செய்யவில்லை இன்னைக்கு வரைக்கும். அது ஒரு பெரிய விஷயமாவே அவங்க எடுக்கலை. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து நாங்கள் அட்டானமஸ் பாடி, நாங்கள் எதையுமே கண்டுக்கிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி எந்த சட்டத்தையுமே மதிக்காம ஒரு தான் தான் தோன்றித்தனமான ஒரு போக்கில் போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு, அரசு அமைப்பு இருக்குன்னா அது பல்கலைக்கழகங்கள் தான். அவ்வளோ கரப்ஷன், அவ்வளோ விஷயங்கள். இதில் ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாங்களா அரசு அப்படின்னா எடுக்கிறது இல்லை. இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் இடையில ஒரு பிரச்சனை வெளியே வந்துச்சு. ஒரே ஆசிரியர் பல கல்லூரிகளில் வேலை பார்க்குற மாதிரியான முறைகேடுகள்லாம் வந்துச்சு. அதில் இன்னைக்கு வரைக்கும் வந்து ஒரு எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணி அந்த மாதிரியான குற்றவியல் நடவடிக்கை எதுவுமே எடுக்கப்படல. துறை ரீதியான நடவடிக்கைகளும் முழுமையாக எடுக்கப்படவில்லை. அது தொடர்பாக நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டாலும் அவங்க தகவல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்படிதான் இப்போ இருக்கு நிலவரம். இப்போ எல்லா துறைகளையும் விட ஹைலி கரப்டட் சிஸ்டமாக எது இருக்கு அப்படின்னா, இன்ஸ்டியூஷனாக எது இருக்கு அப்படின்னா பல்கலைக்கழகங்கள் தான். இப்போ இதை வந்து கவர்னர் பாயிண்ட் அவுட் பண்ணி என்னோட கட்டுப்பாடுகளை எடுக்கிறேன்னு சொல்றாரு. ஆனா இப்போ இவர் ஆளுநருடைய லாபியில வந்த துணைவேந்தர்கள் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்ல நிலைமைகள் மாறி இருக்குதா அப்படின்னா அதுவும் இல்லை. ஏற்கனவே இருக்கக்கூடிய கரப்ஷன், அந்த முறைகேடுகள், விதிமீறல் இதெல்லாம் அப்படியே போய்கிட்டு இருக்கு. இர்ரெகுலாரிட்டிஸ், ஃபண்டை வந்து இருக்கக்கூடிய நிதிகளை முறைகேடாக பயன்படுத்துறது எல்லாமே இப்போ வரைக்கும் அப்படியே போய்கிட்டு தான் இருக்கு. இதோட கூடுதலாக என்ன ஒரு பிரச்சனை வருதுன்னா, மதவாத சிந்தனைகளை பல்கலைக்கழகத்துக்குள்ள சில ஆசிரியர்கள் மூலமாக கொண்டு வராங்க. இது இன்னைக்கு கவர்னர் லாபியில் வந்திருக்கக்கூடிய துணைவேந்தர்கள் இருக்கக்கூடிய எல்லா பல்கலைக்கழகங்களையும் இந்த விஷயம் வந்து வெளியே தெரியாமல் நடந்துகிட்டு இருக்கு. இது ம மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் சமீபத்தில் நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் தான். அங்கே ஒரு நான்கு ஐந்து ஆசிரியர்கள் முழுக்க முழுக்க வந்து அந்த மதவாத கொள்கைக்குள்ளே போய் மாணவர்களை மொபிலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்தது. ஏற்கனவே ஒரு பெரிய சிக்கலில் இருக்குது, அந்த சிக்கலை நாங்கள் சரி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பாஜக அரசு கவர்னர் மூலமாக ஆளுநர் மூலமாக உள்ள இறங்கி அங்கே இன்னும் ஒரு பிரச்சனையை கூடுதலாக உள்ள கொண்டு வராங்க. இது இன்னும் சிக்கலாக தான் முடியுது. ஒரு பிரச்சனை அது சரியாகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை அரசு காமிக்கிற மாதிரி காமிச்சிட்டு மத்திய அரசு கூடுதலாக ஒரு பிரச்சனையை உள்ள கொண்டு வராங்க. அவங்களோட இலக்குல அவங்க தெளிவாக இருக்காங்க. எல்லா மாநிலங்களையும் தங்களோட கட்டுப்பாடுகளை கொண்டு வந்துடணும், அங்கே உள்ள எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸையும் தங்களோட ஆளுமைகளை கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டாலாம் அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இப்போ சிக்கலான நிலையில யார் இருக்கா அப்படின்னா மக்கள் தான் நிற்கிறாங்க. இப்போ இந்த பல்கலைக்கழகத்தில் எல்லா பல்கலைக்கழகங்களையும் ஒரு எழுபது சதவீதம் கரெக்டான பேராசிரியர்கள் இருந்தாலும் ஒரு முப்பது சதவீதம் ரொம்ப நேர்மையானவங்க ஒழுக்கமானவங்க இருக்க தான் செய்வாங்க. அவர்களுடைய நிலையும் இப்போ ரொம்ப சிக்கலில் இருக்குது. இன்னைக்கு எல்லா பல்கலைக்கழகங்களையும் ரிட்டையர்ட் ஆகி போகக்கூடியவங்களுக்குலாம் இந்த பென்ஷன் பெனிஃபிட்ஸ்லாம் உடனே கொடுக்குறாங்கன்னா கொடுக்கல. மூணு வருஷம் நாலு வருஷம் இழுத்தடிச்சு அவங்க கோர்ட்டுக்கெல்லாம் போய் நொந்து நூடுல்ஸ் ஆகி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சும் அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் கொடுக்காம ரொம்ப சஃபர் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சூழலெல்லாம் இன்னும் வெளியே நிற்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அது நெல்லை பல்கலைக்கழகம்லாம் அந்த விஷயத்துல ரொம்ப மோசமான சூழலில் இருக்கு. அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு அவங்க பண்றாங்க. இப்போ ரிட்டையர்ட் ஆகி போகும்போது எல்லா பெனிஃபிட்டையும் உடனே கொடுக்குறாங்க. அந்த மாதிரி விஷயம் விஷயம்லாம் உடனே நடக்குது. யாரெல்லாம் வேண்டாதவங்க இருக்காங்களோ அவங்கெல்லாம் பழி வாங்குறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் அரசு கண்டுக்கிறதே இல்லை. இப்போ மக்களுமே பல்கலைக்கழக விவகாரங்கள் குறித்து பெருசாக ஒன்றும் கண்டுக்கிறது இல்லை. ஊடகங்கள் குறிப்பாக இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதே கிடையாது. இன்னைக்கு இவ்வளோ பெரிய வயலேஷன் நடந்திருக்கு பல்கலைக்கழகங்களில், இவ்வளோ முறைகேடுகள் நடந்திருக்கு பணி நியமனங்களில். இவ்வளோ ஒரு சாதாரண ஒரு குடும்பத்துலேருந்து வர்ற ஒரு பையன் பிஹெச்டிலாம் முடிச்சுட்டு இல்லைன்னா நெட்டெல்லாம் பாஸ் பண்ணிட்டு ஒரு பணி நியமனத்துக்கு போகணும் அப்படின்னா நாற்பதுலேருந்து அறுபது லட்சம் வரைக்கும் லஞ்சம் கொடுக்கணும். நாற்பதுலேருந்து அறுபது லட்சங்கிறது சாதாரண ஒரு அமௌண்ட் இல்லை. இது எங்கேயா கடன் வாங்கி கொடுத்தாலும் அதை நான்கு ஐந்து வருடங்களுக்குள்ளாக அவங்க எடுத்தாகணும். அப்படி ஒரு நிர்பந்தம் அவங்களுக்கு இருக்குது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, உள்ளே போயிட்டு அடுத்து மாணவர்கள்ட்ட வந்து லஞ்சம் வாங்க ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு இது இந்த ஸ்டேஜ் வந்தாச்சு. துணைவேந்தர்கள் லஞ்சம் வாங்குறாங்க. அந்த பணத்தை வந்து உதவி பேராசிரியர் பணி நியமனத்திலையும் பேராசிரியர் பணி நியமனத்திலையும் அவங்க எடுக்கிறாங்க. பணம் கொடுத்து உள்ள வரவங்க அந்த பணத்தை யார்கிட்ட வாங்குறாங்க அப்படின்னா பிஹெச்டி பண்ணக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க இல்லையா. இப்போ இப்போ சமீபத்தில் ஒரு ஐந்து ஆறு வருடங்கள்ல என்ன ட்ரெண்ட், பத்து வருஷமாவே என்ன ட்ரெண்ட் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா பணம் கொடுத்து உள்ள வராங்க. இப்போ பல்கலைக்கழக மானியக்குழுவோட நாம்ஸ் படி பிஹெச்டி ஸ்காலர்ஸ் எல்லாம் வந்து குறைச்சிருக்காங்க, ஒரு ஆசிரியருக்கு இவ்வளோ தான் இருக்கணும் அப்படின்னு. அப்போ அந்த மாணவர்கள்ட்ட ஐந்து லட்சம் ஆறு லட்சம்ங்கிற மாதிரி பேரம் பேசி வாங்கிட்டு தான் பிஹெச்டி முடிச்சு கொடுக்குறாங்க. இதெல்லாம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அவங்க போட்ட பணத்தில் பாதியே இந்த பிஹெச்டி ஸ்டூடெண்ட்ஸ் மூலமாக எடுக்கிறாங்க. மற்றதை வந்து உள்ள டைரக்டர் டீன்னு போனாங்கன்னா, ஏதாவது கேம்பஸ் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் இந்த மாதிரிலாம் போனாங்கன்னா அதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், இன்ஸ்பெக்ஷன் போகிறாங்க. இன்னைக்கு பல்கலைக்கழகங்கள்லேருந்து கல்லூரிகளுக்கு இன்ஸ்பெக்ஷன் போகிறாங்க. அங்கே உள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்க்குறதுக்கு, கோர்ஸ் சாங்ஷன் பண்ணுறதுக்கு, குவாலிட்டி பார்க்குறதுக்கு, இதுக்கெல்லாம் போகிறாங்க. இதில் எந்த இன்ஸ்பெக்ஷனுமே எங்கேயுமே ஒழுங்காக நடக்கிறது கிடையாது. நெல்லை பல்கலைக்கழகத்தில் பல்கலைக்கழகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய குற்றவியல் துறை இருக்கக்கூடிய கல்லூரிகள், நிறைய கல்லூரிகள் இப்போ குற்றவியல் துறை வந்தாச்சு. குற்றவியல் மற்றும் காவல் நிர்வாகம்ங்கிற ஒரு துறை வந்து இப்போ வந்துகிட்டு இருக்கு. இதில் பல கல்லூரிகளில் தகுதி இல்லாத ஆசிரியர்களை வச்சு தான் கல்லூரிகள் வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. நெட்டும் இருக்காது அவங்ககிட்ட, பிஹெச்டியும் இருக்காது.
பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் சம்பளத்துக்கு அவங்க வேலைக்கு வர்றாங்க. அவங்கள வச்சு இவங்க வந்து குவாலிஃபைடு இல்லாத ஸ்டாஃப்ஸை வச்சு பாடம் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்ஸ்பெக்ஷன் போகக்கூடிய கமிட்டி போகிறாங்க, அங்கே எல்லாம் கரெக்டாக இருக்குது, குவாலிஃபைடு ஸ்டாஃப்ஸ் இருக்காங்கன்னு சொல்லி சர்டிஃபை பண்ணி ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு விதிமீறல். இது நிறைய துறைகள்ல நடக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து யார் ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில இருக்காங்கன்னா பிஹெச்டி முடிச்சவங்க, நெட்டுக்கு செட்லாம் பாஸ் ஆகி இருக்கிறவங்க தான். அவர்கள் அரசு வேலையை கிடைச்சிட்டுனா பிரச்சனை இல்லை. ரெண்டு ஸ்டேஜ் தான் அவங்களுக்கு. ஒன்று, தற்காலிகமாக கல்லூரிகளுக்கு வேலைக்கு போகணும். சென்னை மாதிரியான இடங்கள்ல அனுபவத்தின் அடிப்படையில் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மற்ற இடத்துக்குலாம் நம்ம வந்துட்டோம் அப்படின்னா, சிட்டி இல்லாமல் வெளியே வந்துட்டோம் அப்படின்னா பத்தாயிரம் பத்தாயிரம் சம்பளத்துக்கு பிஹெச்டி முடிச்சுட்டு வேலை பார்க்கக்கூடியவங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய கல்லூரிகள்ல அந்த இது இருக்குது. அந்த பத்தாயிரம் சம்பளத்தை வாங்குறது உங்களுக்கு அடிமைகள் மாதிரி, மாட்டை விட கேவலமான ஒரு நிலையில அவங்க அந்த அந்த கல்லூரிகளில் வந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இது சம்பந்தமாக அவங்க பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அவங்களோட இப்போ முப்பது வயசு ஆகுது பிஹெச்டி முடிக்கிறதுக்கு, முடிச்சுட்டு வர்றாங்க. அப்புறம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் சம்பளம் தான் வேலை, அதிகபட்சம் பதினஞ்சாயிரம் சம்பளத்தில் வேலை அப்படின்னா அவங்க எப்படி அவங்க சர்வைவலாக கொண்டு போக முடியும்? அப்படியே பத்து வருஷம் ஓட்டுறவங்களாம் இருக்காங்க. இன்னைக்கு மனோநேசனா பல்கலைக்கழகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கான்ஸ்டியூவன் காலேஜ் சொல்லுவோம், உறுப்பு கல்லூரிகள், அங்கெல்லாம் வந்து இப்போ இந்த யூஜிசி நாம்ஸ்லாம் வந்த உடனே ரொம்ப நெருக்கடி கொடுத்து நிறைய போராட்டங்கள் நடத்தி ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் பக்கத்தில் கொண்டு வந்திருக்காங்க. நிறைய போராட்டங்களுக்கு பின்னதாக இப்போ இப்படி அதிகபட்ச சம்பளம் இருபத்தாயிரம் பல்கலைக்கழகத்துக்குள்ள. இது தனியார் கல்லூரிகளுக்கெல்லாம் போயிட்டீங்கன்னா பத்து பன்னெண்டு தான் ஆகும். அந்த ஹெச்ஓடி லெவலில் மூணு வருஷம் பத்து வருஷம்லாம் அங்கேயே இருக்கிறவங்களுக்கு ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கு. இது எல்லாமே விதிமீறல்கள் தான். மாணவர்களை, தங்களுடைய குழந்தைகளை மாணவர்களாக கல்லூரிக்கு அனுப்பக்கூடிய பெற்றோர் இதெல்லாம் பார்க்கறது இல்லை. நமக்கு அங்கே குவாலிஃபைடு ஸ்டாஃப்ஸ் இருக்காங்களா, பணம் கொடுத்து ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறோம், நமக்கான ப்ரொவிஷன்ஸ் அந்த கல்லூரிகள் சரியாக வழங்குறாங்களா, இதெல்லாம் யாருமே பார்க்கறது கிடையாது. இவ்வளோ சிக்கல்கள் உள்ள இருக்கு. இதெல்லாம் சரி பா சரியாகுமா அப்படிங்கிற ஒரு சூழல் பார்த்தோம்னா சரியாகிறதுக்கான வாய்ப்புகளும் இல்லைங்க. இப்போ இந்த விவகாரங்கள் எல்லாம் சரி பண்றதுக்கு முதல்ல தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும். முதல் கட்டமாக இப்போ எல்லா பல்கலைக்கழகங்களிலும் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம் தான் ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ்ல வருது. அதுல இருக்கக்கூடிய விதிமீறல்கள், கடந்த பதினைந்து ஆண்டுகளாக நடந்த விதிமீறல்களை ஃபுல்லா எடுத்து அதுல யார் யாரெல்லாம் வந்து இர்ரெகுலரா உள்ள அப்பாயிண்ட் ஆகி வந்திருக்கிறாங்க, நிறைய அப்சார்ப்ஷன்ஸ் நடந்திருக்கு, டெம்பரரியா வேலைக்கு வந்தவங்களை ஃபுல்லா இப்போ ரெகுலரைஸ் பண்ணி உள்ள வச்ச மாதிரி வச்சிருக்காங்க. இதுல நிறைய விதிமீறல்கள் இருக்கு. நிறைய சிஏஎஸ்ல ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க, கேரியர் அட்வான்ஸ்மெண்ட் ஸ்கீம்ல ப்ரொமோஷன்ஸ் கொடுக்குறாங்க. இதுல நிறைய விதிமீறல்கள் இருக்கு. இதுல நிறைய பணம் விரயமாகுது பல்கலைக்கழகங்களுக்கு. ஒரு வருடத்திற்கு பத்து கோடி வரைக்கும் இந்த முறைகேடான பணி நியமனங்கள், பணி உயர்வுகள்ல பல் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு இழப்பு வருது. இது எல்லா பல்கலைக்கழகத்திலும் நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் ரெகுலரைஸ் பண்ணி இந்த சட்டவிரோதமாக பணி நியமனம் செய்தவர்கள், பதவி உயர்வு அளித்தவர்கள் மேல முதல்ல குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படணும். அந்த பயனடைந்தவர்கள் இருக்காங்கல்ல, சட்டவிரோதமாக பணி நியமனம் பெற்றவர்கள், பணி உயர்வு பெற்றவர்கள், இவங்களை எல்லா இவர்களுக்கும் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படணும். அவர்களுக்கு வந்து சட்டவிரோதமாக அந்த பணி உயர்வும் பணி நிரந்தரமும் வழங்கப்பட்டு அளிக்கப்பட்ட சம்பளம் இருக்குல்ல, இதெல்லாம் ரெஸ்டோர் பண்ணணும். இப்போ அவங்க சொத்தை வித்து கொடுத்தாலும் சரி, கடன் வாங்கி கொடுத்தாலும் சரி, அதை வந்து அவங்க ஒரு பேக்டோர் என்ட்ரியில உள்ள வர்றாங்க, அதோட பலனை அவர்கள் அனுபவித்து தான் ஆகணும். இந்த விஷயங்கள்லாம் தமிழக அரசு முதல்ல ஸ்ட்ராங்கான ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அதிமுக ஆட்சி காலத்துல நிறைய பேர் வந்திருக்காங்க, திமுக ஆட்சி காலத்துல நிறைய பேர் வந்திருக்காங்க. இவர்கள் மீது முறையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு முதல்ல இந்த பல்கலைக்கழகங்கள் காப்பாற்றப்படணும். அதுக்கப்புறம் தான் என்ன ஆகும்னா கல்லூரிகள் வந்து வரைமுறைப்படுத்தப்படும். இன்னைக்கு பல்கலைக்கழகங்களில் கரப்ஷன் கூடிக்கிட்டே போதும்னா நான் அந்த பல்கலைக்கழகங்களில் உள்ள இருந்த வகையில் சொல்கிறேன், ஒரு கல்லூரிக்கு இன்ஸ்பெக்ஷன் போடுவாங்க, அது ஒரு டூர் மாதிரி இவங்க போவாங்க. நம்ம சினிமாக்களில் பார்க்குற மாதிரி தான். ஒரு படத்தில் விஜய் ஒரு படத்தில் இருப்பார், அதில் ஒரு கல்லூரிக்கு இன்ஸ்பெக்ஷன் வருவாங்க இல்லையா, பணம் கொடுப்பாங்க, வாங்க மாட்டாங்க. அப்புறம் ஒரு பொண்ணு ஆஃபர் பண்ணுவாங்க. இங்கே பொண்ணு ஆஃபர் பண்ணுற விஷயம்லாம் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. ஆனால் பணம் இன்ஸ்பெக்ஷன் போனாலே போனோடனே கவரை கையில் கொடுத்துருவாங்க, வாங்கிட்டு வந்துடுவாங்க. இது நடந்துகிட்டு இருக்கு. இது இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா அப்படின்னா நீங்கள் அது உள்ளே இறங்கி அந்த இன்ஸ்பெக்ஷன் ரிப்போர்ட்டெல்லாம் எடுத்து பார்த்தாலே அங்கே இன்ஸ்பெக்ஷன் ரிப்போர்ட்டில் இது இதெல்லாம் ஓகே ஓகே எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு டிக் அடிச்சிருப்பாங்கல்ல, ஓகே பண்ணியிருப்பாங்கல்ல, அது எதுவுமே அங்கே இருக்காது. இதாங்க நடந்திருக்கும். இதெல்லாம் மிகப்பெரிய ஸ்கேம். இன்னைக்கு இன்னைக்கு எல்லா கல்லூரிகளையும் இது நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கல்லூரிகளையும் இந்த ஸ்கேம் நடந்துகிட்டு இருக்கு. அவங்களும் பணம் சம்பாதிக்கிறவங்க தான் இலக்கா வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. தகுதியான ஆசிரியர்கள்லாம் இப்போ வெளியே வந்து வேற ஏதாவது ஒரு வேலை சம்மந்தமே இல்லாத வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. தகுதி இல்லாதவங்கலாம் அவங்க உள்ள வச்சுக்கிட்டு பத்தாயிரம் பன்னெண்டாயிரத்துக்கு கல்லூரிகள் நடத்திட்டு இருக்காங்க. இதுதான் கல்வியின் தரத்தில் வரக்கூடிய பிரச்சனை, கல்வி நிலையங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனை. இதெல்லாம் முதல்ல தமிழக அரசு சரி பண்ணுறதுக்கான முயற்சிகளை எடுக்கணும். ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு, ஆளுநர் நேரடியாக அவரோட கட்டுப்பாட்டில் எடுக்கிறாரு துணைவேந்தர்கள்லாம். அந்த துணைவேந்தர்லாம் வந்து ஏதோ பெரிய மாற்றத்தை உண்டாக்க போறாங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நேர்மையாக நிறைய விஷயங்களை பண்ண போறாங்கன்னு யோசிச்சோம். ஒன்றும் பண்ணல. நெல்லை பல்கலைக்கழகத்தில் இப்போ இருக்கக்கூடிய துணைவேந்தர் ரெண்டாயிரத்தி பத்தில் அவருடைய பொண்ணு இங்கே பணி நியமனம் பெற்றது, அது ஒரு பேக்டோர் என்ட்ரி. நிறைய பேர் அங்கே இப்போ ப்ரொமோஷன் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் ப்ரொமோஷன் கொடுக்க அவர் தயாராக இல்லை சிஏஎஸ்ல. ஆனால் அவர் பொண்ணுக்கு ப்ரொமோஷன் கொடுக்க ரொம்ப தீவிரமாக ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ஏன்னா அந்த ஆகஸ்ட்ல அவருக்கு முடியுது. அங்கே ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு, இந்த ஆகஸ்டோட அவருக்கு முடியுது. இப்போ துணைவேந்தரே வேந்தரே துணைவேந்தர் நியமனங்களில் வந்து மறுபடியும் பவர் அவர் கைக்கு வந்துருச்சு அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய துணைவேந்தர்னு ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் வாங்குவார், அதுக்கான முயற்சிகள்லாம் பண்ணிட்டு இருக்காருங்கிற மாதிரியான பேச்சுகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க வந்து நல்லது பண்ணியிருந்தா பரவாயில்ல, அதே கரப்ஷன் அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. கூடுதலாக ஒரு மத பிரச்சனையை உள்ளே கொண்டு வர்றாங்க, அதை ஒரு ஹிடன் அஜெண்டா வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளோ சிக்கல்களில் இந்த விஷயங்கள்லாம் என்ன ஆகும் அப்படின்னா பல்கலைக்கழகத்தை பல்கலைக்கழகங்களை ஒட்டுமொத்தமாக காலி பண்ணிடும். ஐசியூவில் ஏற்கனவே கிடக்கிற பல்கலைக்கழகங்களை ஃபுல்லாக டெட் கண்டிஷன் கொண்டு போயிடும். இப்போ அதான் ஓடிட்டு இருக்கு. இப்போ முதல்ல தமிழக அரசு எடுக்க வேண்டிய விஷயம், இந்த திராவிட மாடல் அரசு அடுத்த வருஷம் தேர்தல் வருது, இந்த ஒரு வருஷம் இந்த விஷயங்கள் ஊடகங்களில் பேசப்பட்டால் இதில் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் மக்களோட பணம். இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க பல்கலைக்கழகங்களில் அள்ளி அள்ளி வந்து சட்டவிரோதமாக பணி நியமனம் செய்து பணி உயர்வுகள் கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கோடிக்கணக்கான பணங்கள் எல்லாமே மக்களோட பணம். இன்னொரு பக்கம் என்ன நடக்கு அப்படின்னா, இதெல்லாம் ரொம்ப குரூஷியலான ஒரு விஷயம். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தை நடத்த முடியல, இப்போ சம்பளம் கொடுக்க முடியல, அதோட தினசரி வரவு செலவுகளை கூட அவங்களால மெயின்டைன் பண்ண முடியல. இந்த பணத்தை அவங்க எங்கேருந்து இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? கடந்த ரெண்டு மூணு வருடங்களாக மாணவர்களோட கல்வி கட்டணத்தை உயர்த்துறது, அது அதில் என்னென்ன வகையிலலாம் பணம் பார்க்க முடியும், அதுல நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை வெளிப்படையாக பேச முடியாது. ரொம்ப மோசமான விஷயங்கள்லாம் அங்கே நடக்குது. ரீ அப்ளிகேஷன், ரீவேல்யூவேஷன், இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் எப்படி எப்படிலாம் பணம் பார்க்க முடியுமோ, ஒரு டார்கெட் வச்சுக்கிறாங்க, இத்தனை கோடி இந்த எக்ஸாம் நம்ம எடுத்துடணும், இந்த செமஸ்டர்ல எடுத்துடணும் அப்படின்னு. அந்த டார்கெட் பேஸ் பண்ணி அவங்க எல்லாத்தையுமே பண்ணுறாங்க. முழுக்க முழுக்க பாதிக்கப்படுறது மாணவ மாணவிகள் தான். அப்போ இந்த விஷயங்கள்ல மக்களும் கொஞ்சம் அவேர் ஆகணும், ஊடகங்கள் இந்த விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணணும். இது ஒரு விவாதமாகணும், பொதுத்தளத்தில் இது ஒரு பெரிய விவாதமாகணும். இந்த விதிமீறல்கள் எல்லாமே நெறிமுறைப்படுத்தப்படணும். நெறிமுறைப்படுத்தப்பட்டால் தான் இது வந்து சரியாக இருக்கும். நெல்லை பல்கலைக்கழகத்தில் நிறைய விதிமீறல்கள் இருக்குது. அது தொடர்பான வழக்குகள் நிறைய உயர்நீதிமன்றத்தில் இருக்குது. இந்த விஷயங்களை வந்து ஒரு தனி வீடியோவாக அங்கே என்னென்ன வயலேஷன்ஸ் நடந்திருக்கு, என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நான் போடுறேன். அது அடுத்த காணொலியில் நான் போடுறேன். இப்போ பொதுவாக பேசக்கூடிய விஷயம் இந்த துணைவேந்தர் பணி நியமனம், அந்த அதை யார் நியமிக்கிறதுங்கிற சம்மந்தமாக நடக்கக்கூடிய போட்டி, இது உள்ளக்கூடிய அரசியல். இந்த அரசியலை மக்கள் முதல்ல கேள்வி கேட்கணும், ஊடகங்கள் கேள்வி கேட்கணும். இதில் ரெண்டு பேருமே கல்பிட்டாக தான் இருக்கிறாங்க. தமிழக அரசும் சரி, மத்திய அரசு பிரதிநிதியான ஆளுநரும் சரி, ரெண்டு பேருமே அவங்க அவங்க அஜெண்டாவை தான் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களுக்கு சாதகமாக இந்த உயர்கல்வித்துறையை மேம்படுத்தணும் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் எதுவுமே பண்ணல. இது பேசப்படணும். இது பேசப்படக்கூடிய சூழலை நம்ம தான் உருவாக்கணும். தொடர்ந்து நம்ம முயற்சி பண்ணணும்.